காசிம் நபி ஆசி பெற்ற காமில் வலியே, நூரிநாதர் நேசமுற்ற ஆமிர் வலியே. காசிம் நபி ஆசி பெற்ற காமில் வலியே, நூரிநாதர் நேசமுற்ற ஆமிர் வலியே. ஃபைசிநாதர் பாசம் பொங்க ஆசையோடு போற்றுகின்ற, ஃபைசிநாதர் பாசம் பொங்க ஆசையோடு போற்றுகின்ற ஆமிர் கலிமி வலியே. காசிம் நபி ஆசி பெற்ற காமில் வலியே, நூரிநாதர் நேசமுற்ற ஆமிர் வலியே. அல்லாஹுவின் அழகிய பெயர்கள் அனுதினமும் ஓலிக்க, அண்ணல் நபி அருள் திருநாமங்கள் நெஞ்சினிலே நிலைக்க, அவுலியாக்கள் அன்பியாக்கள் யாவரையும் போற்றச் சொன்ன, அவுலியாக்கள் அன்பியாக்கள் யாவரையும் போற்றச் சொன்ன எங்கள் காமில் வலியே. காசிம் நபி ஆசி பெற்ற காமில் வலியே, நூரிநாதர் நேசமுற்ற ஆமிர் வலியே. திருக்கலிமா ஒளியை காட்டும் தெய்வீக ஒளியே, திருமறையின் தெளிவுரை ஊட்டும் தேன் சிந்தும் மொழியே. திருநபியை நேரில் காண அவர் அன்பில் நாளும் வாழ, திருநபியை நேரில் காண அவர் அன்பில் நாளும் வாழ உணர்வூட்டும் வலியே. காசிம் நபி ஆசி பெற்ற காமில் வலியே, நூரிநாதர் நேசமுற்ற ஆமிர் வலியே. ஏழ்மையிலும் இனிமை கண்ட ஏந்தல் நபியின் பேரர், ஏற்றத்திலும் எளிமை கொண்ட கௌதின் வழி தோன்றல், ஹசன் ஹுசைன் சிஷ்தி காதிரி நூரி சில்சிலேயே ஆமிரி, ஹசன் ஹுசைன் சிஷ்தி காதிரி நூரி சில்சிலேயே ஆமிரி, க்வாஜா ஃபக்கீர் நவாஸ் வலியே. காசிம் நபி ஆசி பெற்ற காமில் வலியே, நூரிநாதர் நேசமுற்ற ஆமிர் வலியே.
சஜ்ஜாதாக்கள் மூலம் இன்றும் தொடரும் உங்கள் சேவை. சன்மார்க்க பணியில் மின்னும் ஆமீர் கலாசாலை. தங்கள் அன்பு ஆசியாவும் வேண்டும் ஃபைசிதாசன் கவியே. தங்கள் ஆசி அருளிசை அருவி கவிஞர் ஷேக் மதார் ஆமிரி பாடும் பாடல் வழியே. காசிம் நபி ஆசி பெற்ற காமில் வலியே, நூரிநாதர் நேசமுற்ற ஆமிர் வலியே. காசிம் நபி ஆசி பெற்ற காமில் வலியே, நூரிநாதர் நேசமுற்ற ஆமிர் வலியே. ஃபைசிநாதர் பாசம் பொங்க ஆசையோடு போற்றுகின்ற, ஃபைசிநாதர் பாசம் பொங்க ஆசையோடு போற்றுகின்ற ஆமீர் கலிமி வலியே. காசிம் நபி ஆசி பெற்ற காமில் வலியே, நூரிநாதர் நேசமுற்ற ஆமீர் வலியே.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அருளிசை அருவி அல்ஹாஜ் கவிஞர் ஏ. ஷேக் மதார் ஆமிரி பிகாம், சென்னை, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கின் தலைமை நிலைய பாடகர், தேசிய கவுன்சில் மெம்பர்.